ஏம்பா உம்பா எங்க எல்லாரையும் கூட்டாங்க உள்ள உட்கார. ஹலோ சார், உள்ள உட்காருவாங்க.
பின்ன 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 பொறுமையா பொறுமையாக சார்.
பொறுமையா
பொறு பக்கத்து
இப்ப பாருங்க, சிரிச்ச முகத்தோட எங்களை பாருங்க, கொடை அந்த பக்கம் கொடுங்க. ரொம்ப நாள் முகம் சென்று பாக்குறேன், நீங்க தலையை கட்ட மாட்டீங்க.
வண்டி வண்டி பின்ன ஊதுற ஊதுற ஊதுற.
இன்னும் கிட்ட வச்சீங்கன்னா எப்படி பாருது படம்? ஏம்பா அவருப்பா.
நல்லா பின்ன பின்ன நல்லா பின்ன நல்லா பின்ன.
பின்னாடி வாங்க பிரதர், வெங்கட் பிரதர்.
அண்ணா நிக்க சொல்லுங்க.
என்ன சொல்லணுமா சொல்ல வேண்டாமா? இப்ப நீங்க கொடுத்தீங்க, அவங்க என்ன சொன்னாங்க? நீங்க வந்து அனுமதி கேட்டு மனு கொடுத்தாங்க, என்ன சொன்னாங்க? இதை மட்டும் சொல்லுங்க, இதை மட்டும் சொல்லுங்க. என்ன கொடுத்தாங்க எது அது சொல்லணும்ல, என்ன அது சொல்லணும்ல. நீ மனு கொடுத்தீங்க கொடுக்கல, அது பதில் சொல்லணும்ல.
சார், கொங்கு மண்டலத்துல சுற்றுப்பயணம் நீங்க புதுச்சேரி தேர்ந்தெடுக்க காரணம் என்ன சார்? சார் ஆனந்த் சார், இதுக்கு என்ன அர்த்தம்? மௌனத்துக்கு என்ன சார் அர்த்தம்?
நீங்க சென்னையில பத்திரிகையாளர்கள் தெரியாதால, நீங்க pondicherry யிலே இருந்தாலும் நாங்களும் pondicherry இருக்கிறாலும் 20 வருஷம் பழக்கிறோம். பழக்கும் போது நமக்காவது பதில் சொல்லலாம். நீங்க வந்து தமிழ்நாடு மாதிரி இங்க வந்து நீங்க இருந்துட்டு போறீங்கன்னா அது என்ன அர்த்தம்? செல்வன், அது என்ன அர்த்தம் சொல்லு. அப்பனா இந்த மௌனம் வந்து போலீஸ் வந்து ரோட் ஷோ கொடுக்க எடுத்துக்கலாமா? ரோட் ஷோக்கு அனுமதி கொடுக்க எடுத்துக்கலாமா? நீங்க கொடுக்காத மௌனம் அமைதியை பார்க்கும்போது புதுச்சேரி போலீசார் விஜய்க்கு ரோடு ஷோ கொடுக்கல எடுத்துக்கலாமா?
அது வாய் திறக்க மாட்டாரு.
போட்டு அனுமதி மறுப்புல போடலாம்.